ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய CHINNAMMAL IAS ACADEMYயில் பொதுத்தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் 2 டெஸ்ட்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த 2 டெஸ்ட்டும் அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணிவிடுங்க. நம்முடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா Tamil ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் 2026ன்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அது உள்ளார நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 1, டெஸ்ட்டு 2க்கான கொஷின் பேப்பரும் இருக்கும், ஆன்சர் கீயும் போட்டிருப்பேன். அப்புறம் டெஸ்ட்டு 1க்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் போட்டிருப்பேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணவங்க டெஸ்ட்டு 3 வந்து அட்டன் பண்ணுங்க. நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஒரு சின்ன அப்டேட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் எல்லா டெஸ்ட்லையுமே உங்களுக்கு 30 கொஷின் தான் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு 50 கொஷின் வந்து இருக்கும். ஏன்னா நாம் டாபிக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறோம். அப்படி ரொம்ப கம்மியாக வைக்கும்போது கொஷின் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்தோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, வரிக்கு வரி எடுக்கிற மாதிரி இருக்குது. இனிமேல் நம்மளுடைய எல்லா டெஸ்ட்லையுமே 30 கொஷின் தான் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்டில் வந்து 50 கொஷின் இருக்கும். இந்த 30 கொஷினுமே உங்களுக்கு வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். இப்போது இன்றைக்கி வந்து மூணாவது டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். இந்த மூணாவது டெஸ்ட்டில் என்னென்ன டாபிக் வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் கவிஞர் கி. வா. ஜெகநாதர், கடியலூர் உரித்திரங்கனார், கவிஞர் தமிழ் ஒளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா முடியரசன். இந்த 5 டாபிக் வந்து டெஸ்ட் வச்சுருக்கோம். இந்த 5 டாப்பிக்லேருந்து 30 கொஷின் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கொஷின் பேப்பர் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டிஸ்கஷன் குரூப்பில் போய்ட்டு டிஸ்கஷன் பண்ணுங்கள். எந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் வரும், எந்த கொஷினில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஏன் அது தப்பு, எந்த கொஷின் கரெக்டாக இருக்குது, இந்த மாதிரி A to Z எல்லாமே டிஸ்கஷன் குரூப்பில் வந்து நீங்கள் டிஸ்கஷன் பண்ணுங்கள். நீங்கள் டிஸ்கஷன் பண்ண பிறகு இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். அதில் பார்த்து உங்களுடைய ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் வந்து இப்படி தான் இருக்கும். நான் கொஷின் பேப்பரை உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக டிஸ்கஷன் குரூப்புக்கு போயிடணும். டிஸ்கஷன் குரூப்பில் உங்களுக்கான எல்லா டவுட்ஸுமே நீங்கள் டிஸ்கஷன் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். எதெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணீங்களோ அதை இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து சொல்லுவாங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த டாபிக் வந்து நல்லா மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து போடுவேன். அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்த்து உங்களுடைய ஆன்சர் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அந்த வீடியோ கீழே உங்களுடைய மார்க் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் பேட்ச் கொண்டு போக போகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த 2 டெஸ்ட்டுக்குமே நம்ம ANSWER KEY பிடிஎஃபாக கொடுத்தோம். இனிமேல் அப்படி கொடுக்க மாட்டோம். இனிமேல் வந்து நீங்கள் டெஸ்ட்டு போடுறீங்க, அதுக்கடுத்து டிஸ்கஷன் குரூப்பில் போய்ட்டு டிஸ்கஷன் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து பார்க்குறீங்க. இதுதான் இனிமேல் டெஸ்ட்டோட ஃபார்மெட்டு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த டெஸ்ட்டுக்கான டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் தான். 30 கொஷினுக்கு 20 நிமிஷம் தான். பொதுவாக தமிழ் கொஷின் வந்து 100 கொஷின் வந்து நம்ம 1 மணி நேரத்தில் முடித்தாதான் மீதி இருக்கிற நேரத்தில் ஜிஎஸும் மேக்ஸும் போட முடியும். அந்த டைமை வச்சு தான் நாம் 30 கொஷினுக்கு 20 மினிட்ஸ்னு வச்சுருக்கோம். இந்த 20 மினிட்ஸ்க்குள்ளார முடிக்க பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும். தமிழ் வந்து 20 நிமிஷத்தில் 30 கொஷின் வந்து ஈஸியாக முடிக்கலாம். கொஷினை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள். பொருந்தாதது என்ன கேட்டிருக்காங்க, இல்லை சரியானது கேட்டிருக்காங்களா, தவறானது கேட்டிருக்காங்களா என்னென்னு கொஷினை நல்லா படித்து பார்த்துட்டு சரியானது கேட்டிருந்தாங்கன்னா சரியானதில் ஒரு அண்டர்லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சரை பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு கொஷினுக்குமே நல்லா கொஷினை வாசித்து அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் உங்களுக்கு OMR பிடிஎஃப்லாம் சென்ட் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் அதை பிரிண்ட் அவுட் போட்டு ப்ராப்பராக டெஸ்ட்டு போகிறீங்கன்னு தெரியல. அப்படி யார் பிரிண்ட் அவுட் போட்டு ப்ராப்பராக டெஸ்ட்டு போகிறீங்களோ அவங்க கமெண்டில் சொல்லுங்கள், நான் இந்த மாதிரி பிரிண்ட் அவுட் போட்டு ப்ராப்பராக தான் டெஸ்ட்டு போட்டுட்ருக்கேன்னு. ஏன்னா நீங்கள் வெறுமனே டவுன்லோட் பண்ணி வச்சு டெஸ்ட்டு போட்டிங்கன்னா அதில் எந்த ஒரு யூஸும் இல்லை. நீங்கள் டெஸ்ட்டு போடலாம், தப்பு பண்ண கொஷின் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. அதுவே நீங்கள் OMR print out போட்டு டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கொஷினும் படிச்சுட்டு ஷேர் பண்ணும்போது, நீங்கள் ஷேர் பண்ணும்போது என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் இன்னொரு டெஸ்ட்டில் வந்து சரி பண்ணிக்கலாம். இந்த மூணாவது டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி டிஸ்கஷன் குரூப்பில் டிஸ்கஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவேன். யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு NOTIFICATION வரும். எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் NOTIFICATION வரும். நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். டெஸ்ட்டு ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு அசால்ட்டாக இருக்காதிங்க. நல்லா படிச்சுட்டு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள்.